தேசிய மக்கள் சக்தி கட்சி பல புரட்சிகரமான மாற்றங்களை உருவாக்கி வருவதை நாங்கள் அனைவரும் அறிவோம். அந்த வகையில் இலங்கை திருநாட்டின் பிரதமராக பதவி வகிக்கின்ற டாக்டர் ஹரிணி அமரசூரிய தனது செயலாளர்களாக இரண்டு பெண்களை நியமித்திருக்கின்றார். அந்த இரண்டு பெண்களை பற்றிய விடயங்களையும் இங்கே நாங்கள் பார்க்கலாம், வாருங்கள்.
Sorry ass D J.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. இங்கே பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரியவின் அணைப்பில் மூழ்கியிருப்பவர் சட்டத்தரணி சேகு இசதீன் அவர்களின் அன்பு மகளான ஹசனா சேகு இசதீன் ஆவார். இவரும் சட்டத்துறையில் முதுமானி பட்டம் பெற்றவர். அக்கரை பற்றுவை பிறப்பிடமாக கொண்டவர். இவர் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவரது தந்தையான சேகு இசதீன் அவர்கள் முன்னாள் வடகிழக்கு மாகாண சபையின் எதிர்க்கட்சி தலைவராக பணிபுரிந்தவர். மேலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தலைவர்களுள் ஒருவர். இவர் காலம் சென்ற எம் எச் எம் அஷ்ரப் அவர்களோடு இணைந்துதான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை ஆரம்ப காலத்தில் ஸ்தாபித்தவர். இவரது மகளான ஹசனா இசதீன் அவர்கள்தான் தற்பொழுது பிரதமரின் பிரத்யேக செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இங்கே பிரதமரோடு படத்தில் காணப்படுபவர் ஷமி நதீஷா என்பவராகும். இவர் கண்டி கலகதரியைச் சேர்ந்த முகமட் ஹாலித், முகமட் ரியாட் மற்றும் ஃபாத்திமா ரிசானா தம்பதியினரின் புதல்வியாவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தொன்பதாம் திகதி இவர் பிறந்துள்ளார். இவரது தந்தை முகமது ரியாட் சிறந்த ஒரு கல்வி பின்புலத்துடன் இலங்கை இராணுவ சேவையில் இணைந்து சேவை செய்தாலும் பிற்பட்ட சில குடும்ப சிக்கல்கள், சூழ்நிலைகள் காரணமாக குறித்த சேவையிலிருந்து இடைவிலகி சாதாரண ஒரு கூலி தொழிலாளியாக நான்கு பேர் கொண்ட இந்த குடும்பத்தை காப்பாற்றி வந்துள்ளதோடு தனது இரண்டு பிள்ளைகளுக்கும் முறையான கல்வியை பெற்றுக் கொடுப்பதில் அபார கவனம் செலுத்தியுள்ளார். இதன் அடிப்படையில் அவரது புதல்வியான இந்த முகமது ரியாட் ஷமி கண்டி ஸ்பிரிங்ஃபீல்ட் மற்றும் கிரீன்ஹில் ஆகிய சர்வதேச பாடசாலைகளில் ஆரம்பம் மற்றும் உயர்தர கற்கைகளை பெற்றுக்கொண்டதுடன் சட்டத்துறையில் தான் கொண்டிருந்த ஈடுபாட்டின் காரணமாக சட்டத்துறையில் தனது உயர் கற்கைகளை தொடர்ந்துள்ளார்.
மேற்படி கற்கை நடவடிக்கைகளில் சிறப்பாக கவனம் செலுத்திய முகமது ரியாட் ஷம்மி நதீஷா இங்கிலாந்தின் வால்வஹாம்டன் பல்கலைக்கழகத்தினால் வழங்கப்படும் சட்ட இளங்கலை, அதாவது எல்எல்பி பட்டத்தை மிக உயர்ந்த அடைவுகளுடன், அதாவது செகண்ட் கிளாஸ் அப்பர் டிவிஷன் பெற்றுக்கொண்டதுடன் தற்போது கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சட்டத்துறையில் தனது எம்ஃபில் மற்றும் பிஎச்டி கற்கைகளை முன்னெடுத்து வருகிறார். மேற்படி கல்வி மற்றும் ஆளுமை தகமைகளுடன் தன்னை தகவமைத்துக் கொண்ட முகமது ரியாட் ஷம்மி தற்போது பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களின் ஒருங்கிணைப்பு உதவியாளராக கடமை புரிகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய கடந்த ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நியமிக்கப்பட்ட இடைக்கால அரசாங்கத்தில் அவர் பிரதமராக நியமனம் பெற்றதை அடுத்து சமூகத்தின் ஒரு முக்கிய பேசுபொருளாக மாறினார். மேலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது விருப்பு வாக்களை வாக்குகளை பெற்று சாதனை பெண்ணாகவும் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருந்தார். மேலும் டாக்டர் ஹரிணி அமரசூரிய தனது பிரதமர் பதவியோடு உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வித்துறை அமைச்சராகவும் பதவி வகிப்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நமது பதிவுகள் பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.